Hello guys, welcome back to our channel JIYA CREATIONS. நான் உங்கள் ஜியா பேசுகிறேன். ஸோ இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய நம்ம சைட்டில் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனில் ஒரு செமையான ஒரு டாபிக் பார்க்க போகிறோம். ஸோ concrete போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நான் வந்து காமிக்க போகிறேன். ஸோ என்ன ரேஷியோவில் concrete போடுறாங்க, ஸோ என்ன விஷயங்கள்ஸ் வந்து நீங்கள் கடைபிடிக்கணும், ஸோ என்னென்ன விஷயங்கள் நீங்கள் அதில் கவனிக்கணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஸோ நம்மளோட channel JIYA CREATIONS so like பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணுங்கள். ஸோ நம்ம concrete போடக்கூடிய இடத்துல வந்துட்டு இருக்கோம். ஸோ சிமெண்ட் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா லேபர்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க concrete போடுறப்ப அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அக்ரிகேட்டாக இருக்கட்டும், சிமெண்ட்டாக இருக்கட்டும், சாண்டாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பக்கத்துலேயே வச்சுப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் ஈஸியாக அக்சஸ் பண்ண முடியும். ஸோ பின்னாடி அந்த மிஷின்ஸ் இருக்குது. அதுக்கு பின்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்சாண்ட் இருக்குது. தென் உங்களுக்கு அக்ரிகேட் பின்னாடி இருக்குது. சிமெண்ட் வந்து லோடு இறங்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணோன்னே ப்ராசஸில் என்னென்ன நடக்குது, ஸோ எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்க, ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ப்ளஸ் வந்து அந்த concrete போர் பண்ணுற இடத்தையும் வந்து எப்படி இருக்கும், ஸோ என்ன ரேஷியோவில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க, எல்லா டீட்டெயிலுமே வந்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ நம்மளோட வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து நம்ம முன்னாடியே இறக்கி வச்சிடலாம். பட் சிமெண்ட்டை மட்டும் நீங்கள் concrete இன்றைக்கி போட போகிறீங்கன்னா அன்றைக்கி எத்தனை பேக் வேணுமோ அந்த பேக் மட்டும் நீங்கள் இறக்கிக்கிறது நல்லது. Because சிமெண்ட்டெல்லாம் நம்ம வந்து ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ணிக்க முடியாது. என்ன லெவல் என்ன அளவு வேணுமோ அந்த அளவு மட்டும் நீங்கள் சிமெண்ட்டை இறக்கிக்கிறது நல்லது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கிரேடு பீம் concrete போடுறாங்க. அதுக்கு தேவையான மூட்டை மட்டும்தான் இப்போ நான் வந்து இறக்கியிருக்கேன். ஸோ எல்லா ப்ராசஸும் ரெடி ஆகிட்டுருக்கு. வாங்க, ப்ளஸ் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
ஸோ காங்கிரீட்டோட வீடியோ தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். காங்கிரீட்டோட ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிட்டு உங்களுக்கு அந்த சைட் பார்த்தீங்கன்னா எம்சாண்ட் அங்கேயும் எடுத்துட்டு வந்து கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ காங்கிரீட்டோட கலவை மிஷின்ஸ் உங்களுக்கு உள்ள வந்து ஒர்க் ஆகிட்டு அது எப்படிங்கிறத உள்ள காமிக்கிறேன் வாங்க. இந்த சைடு வந்து உங்களுக்கு சிமெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M twenty ரேஷியோன்னு சொல்லுவாங்க. One is one point five is three அந்த ரேஷியோல வந்து காங்கிரீட்டை வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒர்க்கு ஒரு ஒரு ஒர்க்குக்கும் ஒரு ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு ஆள் தனியா பிரிச்சுக்கிட்டு ஒரு ஒரு வேலையும் தனியா பிரிச்சுக்கிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. இங்க வந்து இவங்க எம்சாண்ட் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சைடு. அதே மாதிரி அந்த சைடு பார்த்தீங்கன்னா சிமெண்ட், அதே மாதிரி ஜல்லி. ஸோ மூணு டிபார்ட்மெண்ட்டாக தனித்தனியாக பிரிச்சுக்கிட்டு இந்த கலவை மிஷின்ல வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்குன்னு குறிப்பிட்ட டைம் இருக்கு. ஸோ அது மேஸ்திரிக்கு அவங்களுக்கு தான் தெரியும். அந்த டைம் முடிஞ்சோடனே இந்த மிஷினை வந்து ரொட்டேட் பண்ணி உங்களுக்கு இந்த இடத்துல கலவையை கொட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கலவையை டேரெக்டாக எடுத்துட்டு போய் நம்ம பாக்ஸ் இருக்க இடத்துல டேரெக்டாக காங்கிரீட்டாக கொட்டிட வேண்டியதான்.
இந்த கலவை கொட்டுறதுக்கு அந்த இடத்த வந்து ட்ரேவை ரெடி பண்றாங்க. ஸோ செங்கல்லாம் வச்சு ஒரு சைடாக கொட்டுற மாதிரி அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்த. ஆல்மோஸ்ட் கான்கிரீட்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கான்கிரீட்டுக்கு தான் நிறைய லேபர்ஸ் தேவைப்படுவாங்க. கிட்டத்தட்ட பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேருக்குள்ள தேவைப்படுவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஒரு மெட்டீரியலையும் தனித்தனியாக எடுத்துட்டு வந்து அந்த மிஷினில் கொட்டுறதுக்கு, அப்புறம் டேரெக்டாக இங்கேருந்து கான்கிரீட்டாக எடுத்துட்டு போய் உங்களுக்கு இந்த பாக்ஸில் கொட்டுறதுக்கும் லேபர்ஸ் அதிகமாகவே தேவைப்படுவாங்க. அங்கே வந்து இன்னுமே என்ஷூர் பண்ணிட்டு இருக்காங்க கரெக்டாக அந்த சென்ட்ரிங், அதாவது அந்த ஷீட் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் கட்டுக்கம்பி வச்சு ஃபைனலாக அவங்க வந்து என்ஷூர் பண்ணிட்டு இருக்காங்க. நார்மலாகவே இந்த சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இந்த கான்கிரீட் வந்து M twenty concrete இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. M twenty ratio அப்படின்னா one is to one point five is to three, அதாவது one part of cement and one point five part of sand and three part of aggregate. இந்த ரேஷியோல உங்களுக்கு கான்கிரீட் போட்டாதான் இந்த கான்கிரீட்டோட ஸ்ட்ரக்சர், அதாவது கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த் அதிகமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த சிவில்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபார்முலா. ஸோ இந்த ரேஷியோல போடுறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். ஸோ இங்க நம்ம சைட்ல வந்து எம் டுவெண்ட்டி தான் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாமே மேஸ்திரி தான் அவங்க வந்து என்ஷூர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சிமெண்ட் கலவை இருக்கக்கூடிய மிஷின்ல மிஷ் இந்த கலவை மிஷின் இருக்கக்கூடிய இடத்துல ஆஹ் முக்கியமான மேஸ்திரி, அதாவது யாரு உங்க வீட்டை வந்து டேக் ஓவர் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்றாங்களோ அவங்க நிக்கிறாங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணீங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா என்ன ரேஷியோல என்ன amount of cement and aggregate and sand போடுறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ இங்கே நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது எம் சாண்டு. நம்மளுக்கு வந்து ரிவர் சாண்டு இந்த டயத்தில் வந்து அவைலபிள் இல்லை அப்படிங்கிற போது ஆல்டர்னேட் சொல்யூஷன் எம் சாண்டு தான், வேற ஆப்ஷனே இல்லை. அந்த பட்ஜெட்ல எம் சாண்ட் எடுத்திருக்கோம். ஸோ எம் சாண்ட் வந்து நான் டோட்டலாக பெரிய லாரியாக இருக்குன்னு தொட்டு கொஞ்சம் ரேட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் சில்லற சில்லறையாக இருக்கிறத விட பல்கா ஒரு வீடு ஒர்க் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போறீங்கன்னா பல்கா நீங்கள் இறக்கி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இப்போ பாருங்க, உங்களுக்கு அந்த கான்கிரீட் ரெடி ஆயிட்டு எம் டுவெண்ட்டி ரேஷியோல வந்து பக்கமான கான்கிரீட் ரெடி ஆயிட்டு அந்த கான்கிரீட் ரெடியான கான்கிரீட்டை உங்களுக்கு எடுத்துட்டு போய் அவங்க அங்கே போர் பண்ண போறாங்க. ஸோ இந்த மாதிரி ஜங்ஷன் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அந்த கான்கிரீட்டை வந்து கொஞ்சம் நல்லா செட்டில் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்டிக் வச்சு நீங்கள் குத்துறது சிறந்தது. ஃபைனலாக ஃபுல்லாக ஆனோடனே நீங்கள் Vibrator யூஸ் பண்ணி அதை காம்பேக்டாக அவங்க இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கான்கிரீட் ஆனது எல்லா இடத்துலையுமே வந்து சீல் ஆகி பேக் ஆகிடும் உங்களுக்கு.
ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கோஆப்ரேட் பண்ணுது. சன் அந்தளவு வெயில் இல்லை, காலையிலேருந்து கடுமையான வெயில். பட் இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவு தேவையில்ல. ஸோ எத்தனை லேபர்ஸ் ஒர்க் பண்ணுறாங்கன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு டென் ப்ளஸ் லேபர்ஸ் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒர்க்கும் செம்ம ஃபாஸ்ட்டாக ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த காங்கிரீட் ஆனது சர்டன் டைம் தான். அந்த டைம்குள்ளே நீங்கள் வந்து அதை போர் பண்ணிடணும், இல்லைனா உங்களுக்கு வந்து இம்மீடியட்டாக செட் ஆகிடும். ஸோ அதனாலே வந்து ஒர்க்கு ரொம்பவுமே ஃபாஸ்ட்டாக நடந்துட்டு இருக்கு. ஸோ காம்பேக்ட்னஸ் நல்லாவே பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த கான்கிரீட் கொட்டும் போது வேஸ்டேஜ் இல்லாமல் கொஞ்சம் கொட்டினா நல்லாயிருக்கும். ஸோ எந்த வேஸ்டேஜ் இல்லாமல் தான் கொட்டிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய அந்த ஷீட்டுக்கு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கனால கொஞ்சம் கான்கிரீட் கொட்டும் போது அதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஃபைனலாக அந்த Concrete mix ready ஆகிட்டு ரெடி ஆகிட்டு அதை வந்து கீழே போர் பண்ண போகிறாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ஆல்மோஸ்ட் concrete வந்து போர் ஆகிட்டு இருக்கு. உங்களுக்கு ஒரு பாந்தில் ஒரு சைடு முடிஞ்சிச்சு, இப்போ அடுத்த பாந்தில் கொட்டிட்டு இருக்காங்க. இதுல உங்களுக்கு அந்த கிளியர் விசிபிலிட்டி ரிசல்ட் உங்களுக்கு தெரியும். அந்த கான்கிரீட் கொட்டுறப்ப அந்த ரெண்டு ராடுக்கும் சைடில் எவ்வளோ கவர் கிடச்சிருக்கு அப்படிங்கிறத. ஸோ இதுதான் நான் மெயினாக சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு முன்னாடி இந்த கான்கிரீட் கொட்டுறதுக்கு முன்னாடி கீழே அந்த செங்கலை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா உங்களுக்கு இந்த கான்கிரீட் செட் ஆகிறதுக்கும் ஈரப்பதம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்ல அட்வான்டேஜ்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ சைடில் அண்ணன் வந்து முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பிளேட் வந்து ரைட் சைடில் அடியில் பல்ஜ் ஆகிட்டு வராமல் கான்கிரீட் லீக் ஆகாமல் முட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து மண் கொட்டலை, அதனால வந்து அந்த ஸ்டிக்கு வச்சு முட்டு கொடுத்துட்ருக்காங்க.
ஸோ இப்போ concrete கொட்டோன்னே ஃபைனலாக வந்து அந்த vibrator use பண்ணுறது நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு. ஸோ இந்த வைப்ரேட்டரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த concrete மிக்ஸை உங்களுக்கு வைப்ரேட் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஷீட்டுக்கு உங்களுக்கு ஆல்மோஸ்ட் எல்லா இடத்துலையுமே அந்த concrete move ஆகிற மாதிரி பண்ணிடும். வைப்ரேட் பண்ணி பண்ணி எந்த வித சின்ன ஹோல்ஸ், ஹனி கோம்பு இதுவும் எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு அந்த vibrator use பண்ணி நீங்கள் இந்த கான்கிரீட்டை உங்களுக்கு சரி பண்ணிக்கலாம். உண்மையிலே vibrator நான் யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்பவுமே வைப்ரேட் ஆகுது. ஸோ அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ மேக்ஸிமம் concrete அப்போ ரூப் கான்கிரீட்டாக இருந்தாலும் சரி, பீம் கான்கிரீட்டாக இருந்தாலும் சரி, இந்த வைப்ரேட்டரை யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே சிறந்தது. ஸோ உங்களுக்கு அந்த காம்பேக்டாக பேக் ஆகும் உங்களுக்கு. ஸோ எந்த விதமான கேப்புமே இருக்காது. அப்படிங்கும் போது உங்களுக்கு பில்டிங் ஸ்ட்ரென்த்தும் உங்களுக்கு டபுள் மடங்கு அதிகமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த பீம் அடியில் பேஸ்மெண்ட்டில் இருக்க பீம்லாம் உங்களுக்கு லோடு வந்து உட்காரும் இந்த காலம் அண்ட் பீமில். அப்படிங்கிற போது அது கொஞ்சம் குவாலிட்டியாக ஸ்ட்ரென்த்தாக இருந்துச்சுன்னா ரொம்பவுமே நல்லது. நீங்கள் இந்த கம்பி கட்டுறப்ப நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த ஸ்டிரப்ஸ், அதாவது ரிங்ஸ்ன்னு சொல்லுவோம், இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. இது ஏன்னு கேட்டிங்கன்னா, இதில் ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரிக்கு வந்து உங்களுக்கு இதை டோட்டலாக பெண்ட் பண்ணணும். அதே மாதிரி இதுக்கு அடுத்த பொசிஷனில் நீங்கள் வைக்கும்போது செவன் இன்ச் கேப்பில் வைக்கும்போது அடுத்த பொசிஷனில் நீங்கள் இந்த மாதிரி வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அந்த கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தும் உங்களுக்கு கிரிப்னஸும் அதிகமாக இருக்கும். நார்மலாக இப்படி ஃப்ளாட்டாக பெண்ட் பண்ணாமல் ஸோ இந்த மாதிரி வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது.
ஸோ கைஸ், ஆல்மோஸ்ட் நம்ம வந்து concrete ஃபினிஷிங் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். ஸோ எல்லா பீமுக்குமே வந்து concrete கொட்டிட்டாங்க. சும்மா ஒரே ஒரு பீம் மட்டும் தான் இருக்குது, இது மட்டும் தான் இருக்குது. ஸோ இது கொட்டிட்டாங்கன்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். மார்னிங் ஒரு டென் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் பண்ணி ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் கண்டினியூஸ் ஒர்க் பண்ணி concrete எல்லாமே பர்ஃபெக்டாக முடிச்சிட்டாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்மளோட சேனல் JIYA CREATIONS subscribe பண்ணிக்க. இந்த மாதிரி நிறையா ஃபீல்டு சம்மந்தப்பட்ட யூஸ்ஃபுல்லான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அடுத்த நெக்ஸ்ட் பை ஃப்ரம் உங்கள் ஜியா. டாடா, பாய்.